யாரா கரூர் வந்து கொங்கு கொங்குங்கிற, இது ஊராளி கவுண்டர் கோட்டடா, ஒரு ஓட்டு இருக்கு. மணப்பாறையோட கூட ஏன் நான் அந்த விஷயத்தை பதிவு செய்யறேன்னா, எல்லா வேலை அரசியல் கட்சியில அனைத்து பிரமுகர்கள் வந்திருக்கிறதுனால நானும் ரொம்ப டீப்பா போய் சொல்லல. மாற்று சமூகத்தை சார்ந்த நபர் நம்மளுடைய உணவகத்துல போய் தாக்குதல் பண்ணியிருக்காரு. நம்ம ஏரியாவில் அது மாதிரி ஒரு போராட்டம் நடத்தல. கடந்த வாரம் அடிச்ச ஒரு அரை மணி நேரத்துல ஒரு 1000 பேர் அந்த இடத்துல நிக்கிறாங்க. இந்த மணப்பாறை பகுதியில என்ன கேட்டு நம்ம போய் ஒரு 1000 பேர்த்தோட நின்றுருக்கோமா? எங்கேயாச்சும் நின்றுருக்கோமா? கிடையாது. கேட்டா இவர் பெருமாவட்டிப்பா, இவர் பண்ணாமுகாரப்பா, இவருக்கு இவன் ஏப்பா அப்படி போன அப்படின்னு போயிடுறான். உண்மையிலே அவங்க வந்து உண்மையிலே உணர்வு கூட இருக்காங்க. அதனாலதான் நான் சொல்றேன், கரூர் வந்து நம்ம மணப்பாறையோட கூடுதல் அப்படிங்கிறத சொல்றேன். நம்ம பின்னாடி வந்து அவங்களோட அதிகப்படியான கூட்டங்களையும் அதிகப்படியான உணர்வுகளும் நம்மளுக்கு வரணும். ஏன்னா டாக்டர் வந்து உண்மையிலே மருத்துவ மாமேதை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். எங்க ஊர்ல கடந்த வாரம் ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆகிவிட்டாரு. ஒரு ரொம்ப முடியல அப்படின்னு கேஎம்சி கொண்டு போனான். கொண்டு போன உடனே அந்த கேஎம்சி மருத்துவமனையில ஐசியூல வச்சா ஆக்சிடென்ட் இல்லாம வச்சா 25,000 பார்த்து, ஆக்சிடென்ட் வச்சா 27, வெண்டிலேட்டர் வச்சா 29. ஒரு நாளைக்கு ஒரு நாள்ல உள்ள போயிட்டு வெளியே கொண்டு வந்தா 1 லட்சம் காணும். ஆனா அதே டாக்டர்கிட்ட கேட்டான், இங்க கொண்டு வாங்க அப்படின்னு 30 நாள்ல வெறும் 1 லட்சம் ரூபாயில சரி பண்ணி அனுப்பிட்டார். இந்த காலத்துல மருத்துவம் வந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே நம்ம தொகுதி மக்களுக்கு அவர் ஒரு சமூகத்துக்கான ஆள் கிடையாது. எல்லா சமூகமும் புகழப்படக்கூடிய ஒரே ஆள் நம்ம டாக்டர் தான். ஏன் நான் அதை சொல்றேன்னா, அண்ணன் நாகராஜனோட போய் ஒரே ஒரு போட்டோ தான் போட்டேன். அந்த அடிக்கல் நாட்டு விழா நடத்தினார்ல, அதுக்கு போய் ஒரு சால்வை போட்டு போட்டோ போட்டேன். அதன் பிறகு எனக்கே 5 போனோம். சார் ஒரு டாக்டர் ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு. எனக்கே இப்பதான் போட்டோ போட்டேன், நீங்க அதுக்குள்ள தெரியவே தெரியாது. எனக்கே இந்த அளவுக்கு போன் வருதுன்னா அவர் என்ன நேரத்துக்கு தூங்குவாரு, என்ன நேரத்துக்கு எந்திரிப்பாரு, நம்ம தூங்குறத பத்தி சொல்றாரு அப்படிங்கிறது எனக்கு யோசனையே வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு மருத்துவ மாமேதை நமது சமூகத்தில் இருந்து நமது சமுதாய மக்கள் சொல்றதுல எந்த இதுலையும் கிடைக்காம நம்ம கொடுத்து வச்சிருக்காங்க. இன்னொரு ரெண்டாவது விஷயம், அண்ணன் பண்ணப்பட்ட என் கோவிந்தராஜா பத்தி சொன்னோன்னு சொன்னாரு. இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு 15 PCR கேஸ போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகாம பேசினவர் அவரு. ஐயர்மலையில ஒரு நம்மளுடைய இடத்த வந்து இந்த அண்ணன் இருக்காரு, ஒரு ஈஓ வந்து இழுத்து தள்ளி விட்டாரு. அதுக்கப்புறம் சின்னாம்பட்டி ஊர் பொதுமக்களோட போய் போராட்டம் பண்ணி அந்த ஈஓவை டிரான்ஸ்பர் பண்ணான். ஈஓவை பாக்குறதுக்கு இது மாதிரி டிரான்ஸ்பர் பண்ணணும்னா அடுத்த நிமிஷம் அமைச்சர் சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாரு. கடந்த வாரம் கூட ஒரு பிரச்சனை. அந்த கம்யூனிட்டி பீப்புள் என்ன சொல்றாங்க, யோ நீ உன் கம்யூனிட்டியை பார்த்துட்டாயா அப்படின்னு. நம்ம ஏகப்பட்ட இன்னைக்கு இந்த பத்திரிகையிலுமே ஏகப்பட்ட அரசியல் ஒன்றிய செயலாளர்கள் போட்டிருக்காங்க. எல்லாரும் பங்கு பெற்றிருக்காங்களா? ஏன் பங்கு பெறல? ஐயோ இந்த கட்சி இந்த இதுக்கு போனா சாதி சாயம் பூசிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. அவர் யோசிச்சாரா? நிறைய பேர் வரல, பக்கத்திலே இருக்கிறவர் கூட வரல. கேட்டா நாளைக்கு நான் ஸ்டாலினை பார்க்க போறேன் அப்படின்னா, ஐயோ திங்கக்கிழமை தானே பார்க்க போறேன், இன்னைக்கு வரலாம் வேணா வரல. அவர் அப்படி நினைக்கலையே. அவர் பொதுவான கருத்தை சொன்னாரு. நம்மளுக்குள்ள எந்த கட்சியா இருந்தா என்ன, வரும்போது கவுண்டனா வாங்க, அதான் என்னோட கேள்வி. அப்புறம் எங்க ஒன்றிய செயலர் பழனியாண்டி ஆர்கேசன் சொன்னாரு, அவர் வந்து கொங்கு கவுண்டர் இருந்தாலும் நம்ம கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. தியாக எனக்கு கட்சியை வேண்டாம் ஜாதி தாயா முக்கியம் அப்படின்னு அவர் சொன்ன விஷயத்தை தான் பதிவு சொல்றேன். இது கூட சொல்லல. அண்ணன் பழனியாண்டி அண்ணா எங்க அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர். அவரு நேற்று அவரே கூப்பிட்டு, தியாக உங்களுக்கு நான் ஏதேனும் செய்யணுமா, இந்த புரோகிராமை எப்படி கொண்டு போறீங்க, எப்படி வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவரு ஒரு ஆலோசனை.